மும்பையில் சோத்துக்கே வழியில்லாத கஷ்டப்பட்ட ஒரு சின்ன பையன் எப்படி D-mart என்ற பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இன்று லட்சக்கணக்கான கோடி சம்பாதித்தவராக மாறினார். ராஜஸ்தானில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த இவர், அவருடைய அப்பா மும்பையில் ஒரு சிறிய தொழிலில் வேலை பார்த்தார். குடும்பம் முழுக்க ஒரே ஒரு அறையில் வாழ்ந்தார்கள். இவருக்கு படிப்பு சுத்தமாக ஏறவில்லை. கல்லூரியில் முதலாம் ஆண்டு தோல்வியடைந்து படிப்பை விட்டுவிட்டு தன்னுடைய அப்பாவின் வேலைக்கு வந்தார். ஆனால் வாழ்க்கையில் இவருக்கு சோதனை மட்டுமே முதலில் வந்தது. அப்பா இறந்து விட்டார். தன் கையில் இருந்த பணமும் காலியாகிவிட்டது. கையில் பணமும் இல்லை, குடும்பத்தை பார்த்துக்க திறமையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு எண்ணம் இருந்தது, வாழ்க்கையில் பெரிய ஆளாக வாழ வேண்டும் என்று. இவர் ஒரு ஸ்டாக் புரோக்கராக ஆரம்பித்தார். ஹர்ஷத் மெஹ்தா மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டை நன்றாக புரிந்து கொண்டார். சில வருடங்களில் ஸ்டாக் மார்க்கெட் மூலம் ஒரு பெரிய பணக்காரராக மாறினார். அப்போது இந்தியாவில் சூப்பர் மார்க்கெட்டுகள் மற்றும் பெரிய பிசினஸ்கள் வளர்ந்து கொண்டிருந்தது. இவரும் ஒரு முடிவு எடுத்து சொந்த பிசினஸ் ஆரம்பிக்க வேண்டும் என்று D-mart என்ற சூப்பர் மார்க்கெட்டை திறந்து இன்று நானூறுக்கும் மேற்பட்ட கடைகளை வைத்து ஒரு லட்சத்து தொன்னூற்று நான்கு ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ளார். அவர் டிமார்ட்டை ஆரம்பிக்காமல் இருந்திருந்தால் ஒரு சின்ன லெவல்லையே வாழ்க்கையை ஓட்டியிருப்பார். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்று நினைத்ததால் தான் இவர் இவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்தார். ராதா கிஷன் தாமன்.